வணக்கம். Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனர்த்த நிலைமைகளை கையாள அரசாங்கத்துக்கு அனுபவமோ அறிவோ இல்லை, மரிக்கார் குற்றச்சாட்டு. அரச ஊழியர்களுக்கு விடுமுறை, வெளியான அறிவிப்பு. அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் அனுரவுக்கு எதிராக பேசியதும் கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது ஏன்? கட்டுநாயக்காவுக்கு வந்த விமானம் திருவனந்தபுரத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சலால் பறிபோன சிறுவனின் உயிர், யாழில் துயரம். திருகோணமலைக்கு தெற்கே 50 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல், மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் பல தொடருந்து சேவைகள் ரத்து. ரஷ்யா நேட்டோவை தாக்கக்கூடும், ஜெர்மனி எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அனர்த்த நிலைமைகளை கையாளவோ அல்லது உரிய இலக்குகளை அடையவோ அரசாங்கத்துக்கு அனுபவமோ அறிவோ இல்லை. அரசாங்க நடைமுறை தீர்வுகளை வழங்காமல் வெறும் தற்புகழ்ச்சி பேசுவதை செய்கின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.ஏ. மரிக்கார் அரசாங்கத்தின் செயற்பாடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் கட்சியின் எதிர்கால திட்டம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் வேலை செய்ய தெரியாதவர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். பல அமைச்சகங்கள் ஒதுக்கப்பட்ட நிதிக்கு 50% குறைவாகவே செலவு செய்யப்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமைகளை கையாளவோ அல்லது உரிய இலக்குகளை அடையவோ அரசாங்கத்துக்கு அனுபவமோ அறிவோ இல்லை. அரசாங்கம் நடைமுறை தீர்வுகளை வழங்காமல் வெறும் தற்புகழ்ச்சி பேசுவதை செய்கின்றது. அதிக வரிகளை விதித்து அரசாங்கம் திரைசேரியை நிரப்பியிருந்தாலும் டொலர் வருமானத்தை ஈட்டவில்லை. இந்த வருமானம் இந்த ஆண்டு மட்டுமே நீடிக்கும். அடுத்த ஆண்டு பொருளாதார நெருக்கடிகள், வணிகங்களின் வீழ்ச்சி மற்றும் டொலர் கையிருப்பு பற்றாக்குறை ஏற்பட ஆபத்து உள்ளது. முதலீடுகளை ஈர்க்க அரசாங்கம் சர்வதேச முதலீட்டாளர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு சலுகைகள் குறித்து தெரிவிக்க வேண்டும். இயலாமை இருந்தால் உதவ ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஒரு ரூபாவை கூட திருட மாட்டோம் என்று கூறிய அரசாங்கம் தற்போது நலன் சார்ந்த முரண்பாடுகள் கொண்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார விவகாரம் பிரதி அமைச்சர் தனக்கு சொந்தமான நிறுவனத்துக்கு அமைச்சகத்தின் கொள்முதல் நடவடிக்கைகளை வழங்கியுள்ளது சட்டவிரோதமானது மற்றும் இது பாரிய மோசடிக்கு வழிவகுத்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் நிச்சயமாக இணையும். வலதுசாரி சக்திகளில் இணைவை யாராலும் சீர்குலைக்க முடியாது. எதிர்வரும் தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்தே போட்டியிடும். இரண்டு கட்சிகளும் டி.எஸ். சேனநாயக்கவின் கொள்கைகளை பின்பற்றி மத்திய பாதையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும். புதிய தலைமுறை வாக்காளர்கள் ஊழலற்ற அனுபவமுள்ள குழுவை எதிர்பார்க்கின்றார்கள். அந்த தலைமை ஐக்கிய மக்கள் சக்தியை முதன்மையாக கொண்டது. அரசாங்கத்தை கவிழ்ப்பதை விட அரசாங்கத்தின் மீது கடும் அழுத்தத்தை பிரயோகித்து மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றச் செய்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும். நாட்டில் நெருக்கடிகளை உருவாக்கி அதிகாரத்துக்கு வரும் ஆசை ஐக்கிய மக்கள் சக்திக்கு இல்லை.
ஜனவரி மாதம் முதல் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படும் என கருத்துக்களை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து அரச ஊழியர்களுக்கும் விடுமுறை குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் நிலைமைகளை கருத்தில் கொண்டு அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்வதற்கான உத்தரவு மட்டக்களப்பு நீதிமன்றத்தால் கடந்த 25ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்தகமே 2023-10-23 அன்று செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சுமணரத்ன தேரரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக ககந்தகமே தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் நுகேகொடை பேரணிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த நிலையில் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் பழிவாங்குவதற்காக கூட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். 2 வருடங்களின் பின்னர் கைது செய்வதற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும். அன்றைய காலப்பகுதியில் அவரை கைது செய்திருந்தால் பிக்குவை கைது செய்தார்கள் என்ற பிரச்சினை வெடித்திருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதித்துள்ள மோசமான வானிலை காரணமாக மலேசியாவிலிருந்து நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணித்த ஏர் ஏசியா விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று இந்தியாவில் திருவனந்தபுரத்துக்கு திருப்பி விடப்பட்டுள்ளது. இந்த விமானம் நேற்று இரவு 9:50 மணிக்கு இலங்கையை வந்தடைய இருந்தது. அதன்படி நாட்டுக்கு வர இருந்த ஒரே ஒரு விமானம் மட்டுமே இதுவரை திருப்பிவிடப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக கட்டுநாயக்கவுக்கு வர இருக்கும் விமானங்கள் தரையிறங்க முடியாத அவசர நிலை ஏற்பட்டால் அந்த விமானங்களை இந்தியாவில் திருவனந்தபுரம் மற்றும் கொச்சி ஆகிய 2 விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அருண கருணாதிலக தெரிவித்துள்ளார். யாழில் எலிக்காய்ச்சல் காரணமாக சிறுவன் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அல்வாய் கிழக்கு அல்வாய் பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய பிரதீபன் டக்ஷிகன் என்ற சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த 22ஆம் தேதி இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. காய்ச்சலை குணப்படுத்த தாயார் கை வைத்தியம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் காய்ச்சல் வீரியமான நிலையில் 25ஆம் தேதி சிறுவனை மந்திகை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக 26ஆம் தேதி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். எலிக்காய்ச்சல் காரணமாக மரணம் ஏற்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
டிட்வா சூறாவளியானது தற்பொழுது திருகோணமலையிலிருந்து தென் திசையாக சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்கின்றது. ஆகையால் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற எதிர்கால எதிர்வு கூறல்கள் கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, டித்வா சூறாவளியின் தாக்கம் காரணமாக நாடு முழுவதும் நிலவுகின்ற பலத்த காற்று, கனத்த மழையுடனான வானிலை தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் மற்றும் மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 200 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்வதுடன் திருகோணமலை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு சுமார் 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி மிக பலத்த காற்று வீசக்கூடும். காற்றின் வேகம் சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டராக அதிகரிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மிக பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து வடமேற்கு திசையை நோக்கி மிக பலத்த காற்று வீசக்கூடும். காற்றின் வேகம் சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டராக அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சீரற்ற காலநிலை காரணமாக 12 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் பதுளை இடையே இன்று காலை இயங்க திட்டமிடப்பட்ட 12 தொடருந்து சேவைகளே ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் தற்போது ரம்புக்கணை வரை மட்டுமே தொடருந்து இயக்கப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு தொடர்மழை காரணமாக மறு அறிவித்தல் வரை திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல பகுதிகள் வெள்ள நீர் தேங்கியுள்ளதாலும் மண் சரிவு அபாயம் காணப்படுவதாலும் கிழக்கு தொடருந்து மார்க்கத்தில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேவேளை யாழ்ப்பாணம் நோக்கி செல்லும் தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்படவில்லை எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா 2029 வாக்கில் நேட்டோவை தாக்க உள்ளது என ஜெர்மன் எச்சரித்துள்ளது. ரஷ்யா நேட்டோ உறுப்பு நாடொன்றை தாக்க தயாராகி வருவதை புதிய உளவுத்துறை கணிப்புகள் காட்டுவதாக ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜொஹன் தெரிவித்துள்ளார்.
புடின் ஐரோப்பிய ஒன்றியம் மீது நேட்டோ மீது கண் வைத்துள்ளார் என்று கூறியுள்ள ஜெகன், ரஷ்யா நேட்டோவுக்கு எதிராக 2029 வாக்கில் போர் தொடுப்பதாக சாத்தியங்களை உருவாக்கி வருவதாக தங்கள் உளவுத்துறை அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்ய மோதலை தடுத்து நிறுத்த நமது கூட்டாளர் நாடுகள் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனர்த்த நிலைமைகளை கையாள அரசாங்கத்துக்கு அனுபவமோ அறிவோ இல்லை, மரிக்கார் குற்றச்சாட்டு. அரச ஊழியர்களுக்கு விடுமுறை, வெளியான அறிவிப்பு. அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் அனுரவுக்கு எதிராக பேசியதும் கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது ஏன்? கட்டுநாயக்காவுக்கு வந்த விமானம் திருவனந்தபுரத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சலால் பறிபோன சிறுவனின் உயிர், யாழில் துயரம். திருகோணமலைக்கு தெற்கே 50 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல், மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் பல தொடருந்து சேவைகள் ரத்து. ரஷ்யா நேட்டோவை தாக்கக்கூடும், ஜெர்மனி எச்சரிக்கை. இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.